Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப அதிகமாக நேசித்த நபர் இப்போ உங்களை வேணான்னு சொல்கிறாங்க. உன்னோட காதல் எனக்கு தேவையே கிடையாது, நான் உன்னை இனிமேல் love பண்ண போகிறது இல்லை அப்படின்னு உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்களுடைய காதலுக்காக தான் ஏங்கி தவிப்பாங்க. உங்களுடைய காதலை அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சனாக தெரிவிங்க. அந்த அளவுக்கு உங்கள் நபருடைய மனசை மாற்றி அவங்களே ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் உங்கள் பர்சனை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பவர்ஃபுல் spell லை வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அவங்களே உங்களை தேடி வந்துடுவாங்க. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த spell லை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, உங்களுடைய love வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, திரும்ப எனக்கு அந்த காதல் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுடைய காதலில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை நீங்கள் செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் ஒன் சைடாக love பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் விரும்பக்கூடிய நபருக்கு வேற எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்துங்க. எக்ஸ் திரும்ப அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த spell லை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்கள் செய்யலாம், அல்லது அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். நீங்கள் வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இதை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த spell மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இரவு 10 மணிக்கு மேலே தான் இதை நீங்கள் செய்யணும். 10 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த spell வந்து நீங்கள் பண்ணுறப்போ தனி ஒரு அறையில் இருந்து தான் பண்ணணும். யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை நீங்கள் செய்யக்கூடாது. குளிச்சுட்டு தான் இந்த spell மெத்தடை நீங்கள் பண்ணணும். காலையில் நீங்கள் தலைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா ஈவினிங் நீங்கள் உடம்புக்கு குளிச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த spell பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் அல்லது பிங்க் கலர் கேண்டில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கேண்டில் தான் பயன்படுத்தணும். வேறு கலர் வந்து இதில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த கேண்டில்லேருந்து வரக்கூடிய ஒளியில தான் நீங்கள் இந்த spell வந்து பண்ண போகிறீங்க. ரூமில் வேறு எந்த வெளிச்சமும் வரக்கூடாது, லைட் எதுவுமே போடக்கூடாது. ஒரு எல்லோ ஷீட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து சின்ன பீஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் யாருக்காக இந்த spell பண்ண போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் என்ன நேமில் அவங்கள அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். எதுக்காக பெட் நேம் எழுத சொல்கிறதுன்னா, நீங்கள் அந்த நேமில் கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டீங்க. அந்த பேரை சொல்லி கூப்பிடுறப்பவே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு காதலோடு நீங்கள் அவங்கள கூப்பிடுவீங்க.
அதே காதலோட தான் அந்த நபர் உங்களையும் பார்ப்பாங்க. நீங்கள் இந்த காதலை கொடுக்குறப்போ அவங்கள அந்த பெட் நேம் சொல்லி கூப்பிடுறப்பவே அது அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். சரியா? அதனால தான் அந்த பெட் நேம் எழுத சொல்கிறது. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மடித்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு கண்களை மூடிட்டு அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். நீங்கள் வேணான்னு போயிருந்திருப்பீங்க, ஆனால் அந்த பர்சன் தான் உங்களை சேஸ் பண்ணி love பண்ண வச்சுருப்பாங்க, அவ்வளோ love கொடுத்துருப்பாங்க. அதே காதல் வந்து இப்போ திரும்ப வேணும்னு நீங்கள் ஏங்குறீங்க. எங்கிட்ட மட்டும்தான் அவங்க பேசணும், எனக்கு அவங்க உண்மையாக இருக்கணும், என்னை தேடி வரணும், எங்கிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் ரொம்ப வந்து கவலையாக இருக்கீங்க. இதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு உங்களுக்கு என்ன வேணும், அந்த நபர் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். இப்போவும் அதே மாதிரி உங்களை சேஸ் பண்ணுறாங்க, அதிகமாக love பண்ணுறாங்க, அதிகமாக உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்களுடைய மனசில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் இடத்த கொடுத்துருக்காங்க. எப்படி உங்ககிட்ட வந்து ஸ்டார்டிங்கில் love பண்ணாங்களோ, கேர் பண்ணாங்களோ, அந்த கேரிங் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். அந்த காதலுக்காக தான் நீங்கள் ஏங்கி இருப்பீங்க. அதே மாதிரி தான் இப்போவும் அந்த நபர் உங்ககிட்ட இருக்காங்க. அந்த நிகழ்வுகளை நல்லதாக பாசிட்டிவாக நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த பேப்பரை வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பேப்பருக்கு மேலே வந்து உங்களுடைய எச்சில் வாயிலிருந்து கொஞ்சமாக சலவை எடுத்துகிட்டு இந்த பேர் எழுதி வச்சுருப்பீங்கள்ல பேப்பர் மேலே, அதுக்கு மேலே நீங்கள் தடவுங்க. தடவிட்டு இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக தேன் வந்து நீங்கள் தடவிக்கணும். தேன் தடவிட்டு அந்த நபருடைய பேரை வந்து 21 வாட்டி நீங்கள் சொல்லணும். 21 வாட்டி சொல்லிக்கிட்டே அந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த கேண்டிலில் காமிச்சு எரிச்சிடணும். இந்த பேப்பர் வந்து எரிக்கிறப்போ அந்த நெருப்பு உங்கள் கையில் வந்து பற்றும். அதனால் வந்து சேஃப்டிக்காக ஏதாச்சும் வந்து இடுக்கி, அப்படி இல்லைன்னா வந்து ஹேர் பின் கொஞ்சம் நீளமாக இருக்கக்கூடிய பின் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி வச்சுட்டு அந்த பேப்பரை வந்து நீங்கள் அந்த கேண்டிலில் காமிச்சு எரிச்சிருங்க. மொத்தமாக எரியணும். எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சாம்பலை அப்படியே விட்டுருங்க, எடுத்துக்க எதுவுமே வேண்டாம். இந்த spell வந்து தொடர்ந்து நீங்கள் 9 நாட்கள் ஃபாலோ பண்ணணும். 9 நாட்கள் இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் 11 நாட்கள் கூட இதை நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு நாளில் வந்து எந்த இடத்துல உட்காந்துட்டு இந்த spell பண்ணீங்களோ அதே மாதிரி தான் அடுத்த வரக்கூடிய நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா அதே இடத்துல இருந்து தான் இந்த spell வந்து நீங்கள் பண்ணணும். ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. நீங்கள் எந்த எண்ணத்தை நினச்சி இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த எண்ணத்தினால தான் அந்த எனர்ஜி வந்து உருவாகும். அதுக்காக தான் பாசிட்டிவாக நீங்கள் நினைக்கணும், நல்ல விஷயங்களை நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு இதை நீங்கள் செஞ்சு முடிங்க. முடிச்சதுக்கப்புறமா வந்து நீங்கள் அந்த பர்சன் கிட்டே போய் பேசக்கூடாது, மொபைல் எதுவுமே எடுத்து பார்க்கக்கூடாது. நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடணும். காலையில் எந்திரிச்சிட்டு உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்ன இருக்கோ, உங்களுடைய கரியர் கோல்ஸ் நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டு இதை பற்றி ஓவராக நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் spell பண்ணிட்டீங்களா அதை அப்படியே நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். manifestation அடுத்து நீங்கள் பண்ணுறீங்களா அந்த நேரத்தில் நீங்கள் பாசிட்டிவாக நினைங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் பர்சனை நீங்கள் சேஸ் பண்ணவே கூடாது. உங்களுடைய எனர்ஜியை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். எப்போவுமே உங்கள் எனர்ஜியை வந்து நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. உங்களுடைய வைப்ரேஷன் எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். உங்களுடைய நபரை நினைக்கிறப்ப கூட அவங்க கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை மட்டுமே நினச்சிட்டு நீங்கள் விட்டுருங்க.
இப்போ நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவான எனர்ஜி வந்து க்ரியேட் ஆகும். இது என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த manifestation வேலை செய்ய வரப்போ நீங்களே கெடுத்து விட்டுருவீங்க நெகட்டிவாக திங்க் பண்ணிவிட்டு. அதனால தான் நீங்கள் ரொம்ப வந்து நெகட்டிவாக யோசித்து நீங்கள் குழப்பிக்கிட்டு இருக்காமல் உங்களுடைய அடுத்தடுத்த வேலை என்னவோ பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த spell வந்து உங்களுக்கு 100% வேலை செய்யும். இந்த spell வந்து எனர்ஜி வச்சு பண்ணுறது தான். அதனால் கரெக்டாக நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா 9 நாட்களுக்குள்ளாடியே இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.